Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக பலன் தரக்கூடிய, அதாவது இந்த வருஷம் இதை செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து குழந்தை இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பலன் தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விரத முறையை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா நாளை மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரம் வந்து நடக்குது. இன்றைக்கி மார்ச் இருபத்தி நாலாம் தேதியே வந்து வந்திருந்தாலும் நாளைக்கு தான் வந்து அதை எல்லாருமே வந்து முக்கியமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்க எப்படி விரதம் இருந்தால் அவங்களுக்கு பலன் நல்லா கிடைக்கும், எந்த முறை வந்து அவங்களுக்கு ஈஸியான எளிமையான முறையாக இருக்கும், எந்த முறையை அவங்க தேர்ந்தெடுக்கிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு புதுசாக நிறைய சகோதரிகள் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா எனக்கு வந்து எந்த முறையை சூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு வந்து என்னோட நான் இது வரைக்கும் இந்த மாதிரி விரதம்லாம் இருந்ததே இல்லை, இல்லைனா எனக்கு இந்த பங்குனி உத்திர விரதமே இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்க இந்த பங்குனி உத்திர விரதம் எந்த முறையில் எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி நாளைக்கு விரதம் வந்து முருகனுக்கு மட்டும்தான் இருக்கணுமா அப்படிங்கிறத பற்றியும் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சிக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது முருகனுக்கு தான் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து நம்ம சொல்லியிருக்கோம். எப்போவுமே வந்து முருகன் ஆலயங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம எந்த தெய்வத்தை நினச்சி வேணாலும் நமக்கு விரதம் இருக்கலாம். நம்மளோட இஷ்ட தெய்வங்கள் யாரை நினச்சி வேணாலும் நம்ம விரதம் இருக்கலாம். இது வந்து எல்லா தெய்வங்களுக்குமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள், ரொம்ப ரொம்ப பலன் அதிகமாக தரக்கூடிய ஒரு நாள். அதனால தான் இந்த பங்குனி உத்திரத்தை வந்து நான் இவ்வளோ ஸ்பெஷலாக நான் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். இப்போது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதினாலே வந்து அம்மனுக்கு ரொம்ப உகந்தது. ஸோ பௌர்ணமி அப்படிங்கிறப்ப அம்மனுக்கு நினச்சும் நம்ம விரதம் இருக்கலாம். உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது ஐயப்பனுக்குரியது. ஸோ ஐயப்பனை நினச்சும் நம்ம வேண்டுதல் வச்சுக்கலாம். அதே மாதிரி முருகனை நினச்சும் வேண்டுதல் வச்சுக்கலாம். இப்படி நெ நம்ம மனசுக்கு இஷ்ட தெய்வம் யாரை நினச்சி வேணாலும் நம்ம விரதம் வைக்கலாம். ஆனாலும் முருகனுக்கு இப்போ விரதம் இருக்கிறது பெரும்பாலான மக்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நம்ம வந்து நிறைய விரத முறைகள் வந்து இதில் வந்து சொல்லியிருக்கோம். இதில் ரெண்டு முறைகள் வந்து குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பால் பழ விரதம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்காகவே முயற்சி பண்ணுறவங்க, குழந்தைக்காக மட்டுமே முயற்சி பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால அப்படின்னா, நீங்கள் வந்து இது வரைக்கும் விரதமே இருந்திருக்க மாட்டீங்க, இல்லைனா இது வரைக்கும் இந்த விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்கள் புதுசாக வந்து இன்றைக்கி ஒரு நாள் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினச்சிருப்பீங்க.
ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பால் பழ விரதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப எனர்ஜி கொடுக்கும், உங்களுக்கு ரொம்ப களைப்பு தெரியாது, அதே சமயத்தில் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனும் கிடைக்கும். இன்னொரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொழுது, அதாவது காலையில் ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம விரதம் இருந்து மதியம் விரதம் விடுறது. ஸோ இந்த ரெண்டு முறையுமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கலாம், அதுக்காக வந்து நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கலாம், சாப்பிடாம இருக்க முடியாது. அப்போ உங்கள் ட்ரீட்மெண்ட்டும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னாலும் சரி, இல்லை இயற்கையாக உங்களுக்கு வந்து கர்ப்பம் தரிக்கணும் அப்படின்னாலும் சரி, இந்த பங்குனி உத்திரம் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்கு கர்ப்பமாக முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த ரெண்டு முறைகள் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு முறையில் எது உங்களால் முடியுதோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு தயக்கத்திலேயே இருக்கீங்க, அக்கா எனக்கு வந்து விரதம் இருந்தே பழக்கம் இல்லை, என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதோட மட்டும் இல்லாமல் இந்த விரதத்தில் ரொம்ப முக்கியம் ஷட்கோண கோலம், ஆறு நெய் தீபம், அதே மாதிரி வெத்தலை பாக்கு, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டையுமே நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இந்த விரதம் வந்து நீங்கள் கடைப்பிடிக்கணும். சாயந்தரம் ஆறு மணிக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கோ சிவாலயத்துக்கோ இல்லை ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். அங்கே கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டே நீங்கள் வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லை என்னால் கோயிலுக்கு போக முடியலைங்கிறவங்க வீட்டிலேயே விளக்கேற்றி நான் சொன்ன மாதிரி நெய் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் பண்ணி உங்களால் முடிஞ்சதை நெய்வேத்தியம் பண்ணி வெத்தலை பாக்கு காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி ரெண்டு நேரமும் வைக்கணும். ஸோ இதுதான் முறை. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை விட டீட்டெயில்டாக இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நேற்று தான் வந்து டீட்டெயில்டாக ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.